சின்ன காஞ்சிபுரம் அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் சிவவிஷ்ணு ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் மேற்கொண்டனர். முக்தி தரும் நகரில் முக்கியமான காஞ்சிபுரத்தில் பல்வேறு புகழ்பெற்ற ஆலயங்கள் அமைந்துள்ளன. அவ்வகையில் சின்ன காஞ்சிபுரம் GST Chetty தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் சிவவிஷ்ணு ஆலயம் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு புனரமைப்பு பணிகள் தொடங்கி கடந்த 2 வாரங்களுக்கு முன்பு நிறைவு பெற்றது. இதனைத் தொடர்ந்து கடந்த புதன்கிழமை காலை 9 மணிக்கு கணபதி ஹோமத்துடன் யாகசாலை பூஜை தொடங்கி 4 கால யாக பூஜைகள் நடைபெற்று வந்தது. இன்று காலை 9 மணி அளவில் இறுதி கால பூஜை நிறைவு பெற்று யாகசாலையில் இருந்து சிவாச்சாரியார் காமேஸ்வரர் தலைமையில் சிவாச்சாரியார்கள் திருக்குடம் ஏந்தி திருக்கோவிலை வலம் வந்து மூலவர் கோபுரம் உள்ளிட்ட பரிவார மூர்த்திகளுக்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடத்தினர். இதில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு புனித நீர் தெளிக்கப்பட்டும் விபூதி பிரசாதம், அன்னதானம் பிரசாதங்களாக வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அருள்மிகு வேலாத்தம்மன் திருக்கோவில் இருந்து அம்மன் புறப்பட்டு அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் சிவவிஷ்ணு ஆலயத்திற்கு வருகை புரிய உள்ளார். மாலை 5 மணிக்கு மேல் அருள்மிகு அலர்மேல் மங்கை தாயாருக்கும் ஸ்ரீ வெங்கடாஜலபதிக்கும் திருக்கல்யாணம் நடைபெற உள்ளது. இரவு 8 மணிக்கு ஸ்ரீ செல்வ விநாயகர், தாயார் பெருமாள் வேலாத்தம்மன் ஆகியோர் முக்கிய வீதிகளில் வீதி உலா வர உள்ளனர். இன்று தொடங்கி 48 நாட்களுக்கு மண்டல அபிஷேகங்கள் நடைபெறும். இறுதி நாள் என்று 108 பால்குட அபிஷேகம். அதனைத் தொடர்ந்து வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிக்கும் திருக்கல்யாணம் நடைபெறும் என கோவில் நிர்வாகத்தினர் ஸ்ரீனிவாச முதலியார் தெரிவித்துள்ளார்.
ரெடியாவா?
ஏன் போடு போடு.
ஐயப்பா காமிச்சது அதே மாதிரி மாங்கா காமிச்சது. இப்படி இந்த பிரதட்சணமா போ.
வாதி வாதி சொல்ல.
அவ்வளவுதான், அப்படியே வச்சிடறாங்க. அப்படியே போலாம். வராத, தொடாத, தொடாத.